ooty க்கு சுற்றுலா சென்ற இளைஞர்கள் தளபதியின் போஸ்டரை வைத்து செய்த அதிர்ச்சி செயல் வைரலாகும் காணொளி. தலைவர் விஜயின் அரசியல் வருகை இளைஞர்களுக்கு அரசியல் மீது புது ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளது. தளபதியின் அரசியல் வாழ்க்கைக்கு பக்கபலமாக இருப்பதே இளைஞர்கள் படைதான். தளபதி விஜய்க்கு இளைஞர்கள் படை ரசிகர்கள் அதிகம். அந்த கட்டுக்கடங்காத இளைஞர்கள் படை இன்று அரசியலில் அவருடன் கைகோர்த்து நிற்கிறது. இளைஞர்கள் நினைத்தால் எதையும் சாதிக்கலாம். 2026 தேர்தல் இளைஞர்கள் கையில் தான் உள்ளது. அந்த இளைஞர்கள் தலைவர் விஜயுடன் கைகோர்க்கும் வரை தலைவர் விஜய்க்கு தான் வெற்றி. இந்நிலையில் இளைஞர்கள் சிலர் சுற்றுலா சென்ற இடத்தில் தலைவர் விஜய் அவர்களின் போஸ்டரை வைத்து செய்த செயல் தற்போது இணையதளத்தில் வேகமாக பரவி வருகிறது. ooty க்கு சுற்றுலா சென்ற சில இளைஞர்கள் தாங்கள் சென்ற வேனில் ஏறி நின்று தலைவர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழக போஸ்டரை பிடித்தபடி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இளைஞர்களின் இந்த வீடியோவை தளபதி தொண்டர்கள் பலரும் ஷேர் செய்து வருகின்றனர்.